அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். ரொம்ப எளிமையான பரிகாரம் கேட்டால் இவ்வளவுதானா அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் இந்த பரிகாரத்தை நாம் தொடர்ந்து செய்து வரும்போது வீட்டில் மங்கள நிகழ்ச்சிகள் நிறைய நடைபெறும். நம்முடைய சேனலில் பார்த்திங்கன்னா பல சகோதரிகள் நிறைய பூஜைகளை செய்து நல்ல பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதில் குறிப்பாக ஒரு தோழி, இந்த வெற்றிலை சொஸ்திக் பரிகாரம் நாங்கள் வந்து வாடகை வீட்டில் செய்ய ஆரம்பித்தோம் உங்கள் சேனலை பார்த்து. இன்றைக்கி நான் என்னுடைய சொந்த வீட்டில் செய்கிறேன், அந்த அளவுக்கு உங்களுடைய பூஜைகள் ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாமே ரிஷிகள் கூறிய பூஜைகள், அதனால தான் உங்களுக்கு வந்து நல்லதொரு நன்மையை தருகிறது. அந்த விதத்தில் இந்த ஒரு பூஜையும் நல்ல நன்மையை தரும். வீட்டில் மங்கள காரியங்கள் நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருக்கும் இந்த ஒரு பரிகாரம். அது என்னங்க மங்கள காரியம் அப்படின்னா, சிலர் பார்த்திங்கன்னா திருமணம் வீட்டில் ஏதாவது ஒரு மங்கள காரியம் நடக்கணும், என் பொண்ணுக்கு திருமணம் ஆச்சு அதற்கு பிறகு வேறு எதுவுமே நடக்கலை அப்படின்னு சிலர் பார்த்திங்கன்னா திருமணம் எங்கள் பையனுக்கும் பொண்ணுக்கும் நடக்கணும்னு பார்க்குறோம், நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னும் சிலர். சிலர் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கிரகப்பிரவேசம் பண்ணி போகணும்னு நினச்சிட்ருக்குறோம், அந்த ஒரு மங்கள காரியம் தள்ளிட்டே போகுது அப்படின்னு சிலர். இப்படி வீட்டில் வந்து மங்கள காரியமே நடக்க மாட்டேங்குது, நல்லதே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுகின்றவர்களுக்கு இந்த பரிகாரம் செய்த உடனே, அதாவது கண்டிப்பாக தொடர்ந்து ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வந்து மங்கள காரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும். ஏதோ ஒன்று தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். அந்த வீட்டினுடைய பெண், அதாவது நாத்தனார், இந்த ஒரு பூஜைக்கு தேவை. அவங்க இல்லைன்னா அந்த வீட்டினுடைய பெண் வந்து, பெண் அப்படின்னு சொல்லும்போது மனைவி, அதாவது இது வந்து உங்கள் வீடுன்னு நினச்சிக்கோங்களேன், உங்கள் கணவரினுடைய அக்காவோ தங்கையோ இந்த பரிகாரம் செய்வதற்கு தேவை. ஒருவேளை இல்லை, வரலை, அவங்க வரமாட்டாங்க, எங்களுக்கு கூப்பிடுறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படிலாம் நீங்கள் நினைக்கும்போது நீங்களே இந்த பரிகாரத்தை செய்யலாம். என்ன செய்யணும் அப்படின்னா, மஞ்சள். இந்த மஞ்சள் வந்து நாமே, அதாவது கொம்பு மஞ்சள், நீட்டு மஞ்சள்னு சொல்லுவாங்க இல்லையே, நாம் வந்து வாங்கி நாமே வந்து அதை இடித்து மஞ்சளாக தயார் பண்ணணும், அல்லது மிஷினுக்கு கொடுத்து மஞ்சளை அரைச்சிக்கணும். ஏன்னா கடைகளில் வருகின்ற அந்த மஞ்சளில் நிறைய கெமிக்கல்ஸ் வந்து கலர்ந்துருப்பாங்க கலருக்காக. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஒரிஜினல் மஞ்சளாக இருக்கணும். கொம்பு மஞ்சள் வாங்கி காய வச்சு நாமே இடித்து ஜலிச்சதோ அல்லது வந்து மிஷினில் கொடுத்து நாம் பவுடராக அரைச்சதோ ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக பன்னீரோ தண்ணீர் விட்டு குழைச்சிக்கோங்க. குழைச்சிட்டு இது வந்து எப்போ செய்யணும்? ஏதாவது ஒரு சுப முகூர்த்த நாளில் ஆரம்பம் செய்ய வேண்டும். இப்போ வந்து ஒரு பூச நட்சத்திரம், அல்லது உங்கள் பெயருக்கு தாராபலம் வருகின்ற நாள், அல்லது உங்களுடைய நட்சத்திரத்திற்கு தாராபலம் வருகின்ற நாள், அல்லது கேலண்டரில் சுப முகூர்த்தம் அப்படின்னு போட்டிருக்கோம், அந்த மாதிரி நாளில் காலையில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க.
அதற்கு பிறகு தொடர்ந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வந்து செய்து கொண்டே வரணும். என்ன செய்யணும் அப்படின்னா, நிலைவாசலில் ரெண்டு புறமும் ஸ்வஸ்திக் அந்த சிம்பலை வந்து வரையணும். நிலைவாசலில் வரையணுமா, அது எங்கே வரையணும், எப்படி வரையணும் அப்படின்னு நமக்கு வந்து ஒரு சந்தேகம் வரும். அதாவது நிலைவாசலில் வாசல் அப்படின்னு சொல்லும்போது அதற்கு 4 இருக்கும், அதாவது பகுதிகள் இருக்கும். அதில் வந்து இடதுபுறத்தில் ஒன்று, வலதுபுறத்தில் ஒன்று போடுங்க. அல்லது இதை கதவுல வந்து போடலாம். இடதுபுறம் ஒரு ஸ்வஸ்திக், வலதுபுறம் ஒரு ஸ்வஸ்திக் போட்டு விட்டுடுங்க. அவ்வளவுதான். வருகின்ற வருகின்ற வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் மறுபடியும் மறுபடியும் அதன் மேலேயே தொடர்ந்து நீங்கள் போட்டுகிட்டே வரலாம். அது ரொம்ப இதுவாயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது அதை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு மறுபடியும் புதுசாக போடலாம். இந்த மாதிரி ஒரு சுப முகூர்த்த நாளில் ஆரம்பம் செஞ்சு தொடர்ந்து செய்துட்டு வந்தீங்கன்னா வீட்டுக்கு அவ்வளவு நல்லது ஏற்படும். வீட்டில் கெட்ட சக்திகளே இருக்காது, நல்ல சக்திகள் மட்டும்தான் இருக்கும். வீட்டில் கெட்ட சக்திகள் இல்லை அப்படின்னாலே வீட்டில் வந்து பணவரவு, நிம்மதி, சந்தோஷம், ஆரோக்கியம் எல்லாமே ஏற்படும். வீட்டில் கெட்ட சக்திகள் இருப்பதினால தான் ஆரோக்கிய குறைவு ஏற்படும், பணப்பற்றாக்குறை ஏற்படும், சண்டைகள் ஏற்படும், கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க மாட்டாங்க, இந்த மாதிரியெல்லாம் நடக்கும். ஆனால் நல்ல சக்திகள் இருக்கும்போது கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பாங்க, உடல் ஆரோக்கியமாக இருக்கும், பணவரவு வந்து கொண்டே இருக்கும், எல்லா விதத்திலும் சேமம் தான் அந்த வீட்டில் ஏற்படும். அதனால் இதை வந்து செய்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.